சரி, நேரா விஷயத்துக்குள்ள போகலாம். ரொம்ப நாளா நாம இந்த வீடியோக்கள் தான் பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? மனித மாதிரி ரோபோட்கள் மெதுவா நடக்கிறது, அதிகபட்சமா ஒரு பெட்டியை தூக்குறது, அவ்வளவுதான். ஆனா 2025 கடைசியில் எல்லாமே மாறிடுச்சு. உண்மையிலேயே மாறிடுச்சு. ஒரு பின்னுறுத்தா பெரிய பெரிய பிரேக் த்ரூ வந்தது. அதை பார்த்தா ரோபோட்டிக்ஸுக்கு இப்போ நாம வேற லெவல் கேம்ல இருக்கோம்னு புரிஞ்சிடும். முன்னாடி இருந்த ஸ்கில் தடைகள் எல்லாம் இப்போ மெதுவா தள்ளப்படல, அப்படியே நொறுக்கி வீசப்பட்டிருக்கு. அதனால் இந்த மாற்றம் எவ்வளவு பெரியதுன்னு புரிஞ்சுக்க ஒரு கேள்வி கேட்கிறேன். ஒரு ரோபோட்டுக்கு உண்மையிலேயே பெரிய கனவு கெடுப்பது எது தெரியுமா? நீங்க நினைக்கிற மாதிரி கனமான எடையை தூக்குறதோ கடினமான கணக்கு போடுறதோ இல்ல. இது ரொம்ப நுணுக்கமான விஷயம். ஆமா, ஒரு சாதாரண ஊசியும் நூலும். யோசிச்சு பாருங்க. இப்படி மென்மையான, எப்போ எப்படி மாறும்னு கணிக்க முடியாத துணி, நூல் மாதிரி விஷயங்கள் ஆட்டோமேஷனுக்கு பல தசாப்தங்களா பெரிய தடையாய் இருந்தது. டிசம்பர் 22 தேதி டார் ரோபோட்டிக்ஸ்னு ஒரு கம்பெனி தொழில்துறையில இருக்கிற பெரும்பாலான மக்கள் இது இன்னும் பல வருஷம் ஆகும்னு நினைச்ச விஷயத்த செய்து காட்டுச்சு. ஒரு அடிப்படை ஸ்கில் பேரியரை முழுசா உடைச்சிட்டாங்க. பிரச்சனை என்னன்னா, சாதாரண இண்டஸ்ட்ரியல் ரோபோட்ஸ் உலோக பாகங்களை எடுத்து ஒரே இடத்துல 1000 தடவை போட்டுக்கே இருப்பதில சூப்பர். அவங்களுக்கு பிடிக்குது. ஆனா துணி இழுக்கிறதா இருந்தாலும் நூல் சுத்தி கிடந்தாலும் அப்போ சிஸ்டம் முழுசா குளறுபட ஆரம்பிச்சிடும். பல வருஷமா ஆட்டோமேஷனுக்கு இதுதான் இங்க தான் எல்லைன்னு இருந்தது. ஆனா இதுதான் அந்த எல்லையை மாற்றிய தருணம். ஒரு லைவ் டெமோல எந்த ட்ரிக்கும் இல்ல, எடிட்டும் இல்ல, அத்தார் ரோபோட்டிக்ஸ் ஹியூமனாய்டு ரோபோ உட்காந்து ஊசில நூல் கோர்த்து இரண்டு கைகளையும் செம்ம கோஆர்டினேஷன்ல யூஸ் பண்ணி ஒரு logo-வை ஸ்டிச் பண்ணுச்சு. இது வெறும் ப்ரீ ப்ரோக்ராம்டு மூமெண்ட் கிடையாது. இது எம்பாடிட் இன்டெலிஜென்ஸ்னு அவங்க சொல்ற விஷயம். அதாவது பார்க்க, சூழ்நிலைக்கு ஏத்த மாத்திக்க, எப்போ மாறிக்கிட்டே இருக்கும் ரியல் வேர்ல்டுல பொருட்களை கையாள்ற திறன். இது எப்படி சாத்தியமானதுன்னு இப்போ நீங்க கேட்பீங்க. இதுக்கு பின்னாடி இருக்க மெயின் ஐடியாக்கு அவங்க சிஇஓ டேட்டா ஏஐ ஃபிசிக்ஸ் ட்ரினிட்டின்னு பேர் வச்சிருக்கார். இதை சிம்பிளா சொன்னா நான் ஸ்டாப் லேர்னிங் லூப்.
முதல்ல ரோபோட்கள் ரியல் வேர்ல்டுல வேலை செய்து நிறைய டேட்டா கலெக்ட் பண்ணும். அந்த டேட்டா எல்லாம் பெரிய ஏஐ மாடலுக்கு போகும். ஆனா அது ஒரு டாஸ்க் மட்டும் கத்துக்கல. உடல் அசைவு, பேலன்ஸ், ஃபோர்ஸ், ஆப்ஜெக்ட் ஹேண்ட்லிங் இதெல்லாம் பிசிக்ஸ் லெவல்ல கத்துக்குது. பிறகு அந்த ஸ்மார்ட் ஸ்கில்ஸ் திரும்ப ரோபோட்களுக்கு அப்லோட் ஆகுது. ரோபோ அதிகம் வேலை செய்தா ஏஐ புத்திசாலி ஆகும். ஏஐ புத்திசாலி ஆனா ரோபோ இன்னும் நல்லா வேலை செய்யும். இப்படி ஒரு தொடர்ச்சியான சுழற்சி. இதெல்லாம் எவ்வளவு வேகமா நடந்துச்சுன்னா, டார் ரோபோட்டிக்ஸ் 2025 பிப்ரவரியில தான் ஆரம்பிச்சது. ஒரு வருஷம் கூட ஆகல, உலகத்துல முதல் முறையா இப்படி ஒரு லைவ் டெமோ. இன்வெஸ்டர்ஸ் உடனே கவனிச்சாங்க. கிட்டத்தட்ட $242 மில்லியன் உடனே வந்துடுச்சு. ஆனா பிசிக்கல் ஸ்கில்ஸ் மட்டும் போதாது இல்லையா? அடுத்த நாளே இன்னொரு கம்பெனி கம்யூனிகேஷன்ல பெரிய பிரேக் த்ரூ கொண்டு வந்தது. ஃபிகர் ஏஐயின் சிஇஓ பிரெட் ஆட்காக் ஒரு வீடியோ போட்டார். அவர் அவர்களுடைய ஃபிகர் 03 ரோபோடுடன் கேஷுவலா பேசுறார். நீ எங்க பில்டானன்னு கேட்க, சான் ஹோசே, கலிஃபோர்னியான்னு பதில். பிறகு வேற வேற அளவில ஷர்ட்களை பாஸ்கெட்ல இருந்து எடுக்க சொல்றார். ரோபோ சரியா ஐடென்டிஃபை பண்ணி எடுக்குது. இது ஹெலிக்ஸ் ஏஐ மாடல்ல இயங்குது. 5 மணி நேர பேட்டரி, வயர்லெஸ் சார்ஜிங், 5 அடி 6 அங்குல ஹைட், வீட்டுக்கு அசிஸ்டண்டா பர்ஃபெக்ட் சைஸ், மேல் சாஃப்ட் மெஷ் ஃபோம் சேஃப்டிக்காக. இதெல்லாம் பார்த்தா இது மனிதர்களோட பக்கத்துல வேலை செய்ய தான் டிசைன் பண்ணியிருக்காங்கன்னு கிளியர். அப்போ கேள்வி என்ன? மக்கள் உண்மையிலேயே ரோபோட்களை வாழ்க்கையில ஏத்துக்க ரெடியா? இதுக்கு பதில் அடுத்த சில நாள்ல கிடைச்சிடுச்சு, ஒரு ரோபோட் டாக் மூலமா. சோவிதா டைனமிக்ஸ்னு ஒரு கம்பெனி விபாட் ஏஐ ரோபோட் டாகை லான்ச் பண்ணாங்க. லான்ச்லேயே 1000 மேல யூனிட் செல். அதுவும் 52 நிமிஷத்துல சோல்ட் அவுட். ஒரு $1400 மதிப்புள்ள ரோபோட் டாக் ஒரு மணி நேரம் கூட ஆகல. இது ஹைப்பு மட்டும் கிடையாது, இது ரியல் கன்சியூமர் டிமாண்ட். டாய் கிடையாது, லைடார் மாதிரி sensors, powerful computer brain, 3D vision, 100 கேஜிக்கு டோ பண்ண முடியும். இதெல்லாம் பர்சனல் ரோபோட்டிக்ஸ்க்கு பெரிய வாய்ப்பை திறக்குது. வீட்டு வேலை, எல்டர்லி அசிஸ்டன்ஸ் எல்லாத்துக்கும் கன்சியூமர் ரெடி. ஆனா பெரிய இம்பேக்ட் வரப்போவது ஃபேக்டரிஸ்ல. இப்போ தியரி, டெமோ எல்லாம் தாண்டி ஹியூமனாய்ட்ஸ் ரியல் அசம்பிளி லைன்ல டிப்ளாய் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. சிஏடிஎல் ஃபேக்டரியில வேலை செய்யும் ஜயோமோன்னு ஹியூமனாய்டு ரோபோவை மீட் பண்ணுங்க.
CATL உலக EV battery மார்க்கெட்ல கிட்டத்தட்ட 40% கண்ட்ரோல் பண்ணும் கம்பெனி. இது பைலட் ப்ரோக்ராம் இல்ல, கிரிட்டிக்கல் ப்ரொடக்ஷன் லைன்ல ஃபுல் டைம் ஒர்க்கர். முன்னாடி இதுக்கு மனிதன் கட்டாயம் தேவை. இப்போ ரிசல்ட் என்ன தெரியுமா? 99 சதவிகிதத்திற்கும் மேல் சக்சஸ் ரேட். மனிதனை விட மூன்று மடங்கு workload, consistency perfect, safety risk zero. இந்த இண்டஸ்ட்ரியில நம்பர் ஒன் பிளேயர் இப்படி செய்ய ஆரம்பிச்சா உலகம் முழுக்க எல்லாரும் கவனிக்காம இருக்க முடியாது. ஒரு சில நாள்ல தைக்கிற ரோபோ, பேசுற ரோபோ, ஃபேக்டரியில வேலை செய்யற ரோபோ. அடுத்தது என்ன? ரொபோட்டிக்ல லெஜெண்டா இருக்கும் அட்லாஸ். CES 2026ல பாஸ்டன் டைனமிக்ஸின் அட்லாஸ் முதல் பப்ளிக் லைவ் டெமோ. ஹுண்டை 2026 முதல் 2030 இடைப்பட்ட காலத்துல 34 பில்லியன் டாலர் AI and ரொபோட்டிக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ண போறாங்க. அதனால ஓவராலா பார்த்தா, ஒரு ரோபோ எம்ப்ராய்டரி மாஸ்டர் ஆகுது, ஒரு ரோபோ நேச்சுரலா பேசுது, ஒரு ரோபோ ஃபேக்டரியில மனிதனை ரீப்ளேஸ் பண்ணுது.